மகனே, மகளே, நீ இப்போ யாருக்கும் சொல்லாமல் உன் உள்ளத்தில் சுமந்துகிட்டு இருக்கிற அந்த வலியை நான் அறிவேன். இரவு நேரத்தில் யாரும் இல்லாத அந்த அமைதியில் நீ சிந்துகிற ஒவ்வொரு கண்ணீரையும் நான் கவனிக்கிறேன். என் அலைச்சலை நீர் எண்ணிக்கொண்டிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய தோளிலே வைத்திருக்கிறீர்னு எழுதப்பட்டிருக்கிறதே, அது உன் கண்ணீரை பற்றித்தான். உன் மனம் உடைந்திருக்கிற நேரத்தில், நீ பலவீனமானவன் என்று உணர்கிற அந்த நேரத்தில், கர்த்தர் மனம் உடைந்தவர்களுக்கு அருகில் இருக்கிறார், ஆவி நொறுங்கினவர்களை இரட்சிக்கிறார்னு நான் சொல்லியிருக்கிறேன். மனிதர்கள் உன்னை விட்டு போயிருக்கலாம், உன் நல்லதை தவறா புரிஞ்சிருக்கலாம். ஆனா பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அஞ்சாதே, நான் உன் தேவன்னு நான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன். நீ இப்போ கடந்து போற சோதனை உன்னை அழிக்கல்ல, உன் வாழ்க்கையை மாற்றவே. உன் சுமையை நீ தனியாக சுமக்க வேண்டாம். உன் சுமையை கர்த்தர் மேல் போடு, அவர் உன்னை தாங்குவார்னு நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இன்னும் கொஞ்சம் காலம்தான், நீ அழுத நாட்கள் முடியும். ஏனென்றால் அவர் அவர்களின் கண்களிலிருந்து எல்லா கண்ணீரையும் துடைப்பார். இதை மறக்காதே. நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எனக்கு மிகவும் விலை மதிப்புள்ளவன், விலை மதிப்புள்ளவள்.